பாருங்கள், இந்த ரோஸ்மெரியை நான் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். இப்படி தலையில் தேய்ச்சிக்கோங்க, அவ்வளோதான். இது ஹேர் வளர்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நேச்சுரல் இதுதான், அதனால நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம வேப்ப இலையெல்லாம் எப்படி தலையில் ஸ்ப்ரே பண்ணிக்கிறோம், அது மாதிரி தான் ரோஸ்மெரி பயங்கர ஸ்மெல்லாக இருக்குங்க. ரோஸ்மெரி இந்த மாதிரி ஸ்ப்ரேயரில் இது பண்ணிவிட்டு நம்ம வந்து தலைக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்படி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ப்ரேயர் மாதிரி வாங்கிக்கோங்க, தலையில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஹேர் க்ரோத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறாங்க.
இங்கே எனக்கு ரோஸ்மெரி கிடச்சிதுங்க, ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. அது வந்து நான் கழுவி லேசாக அதை உணர்த்திருக்கேங்க. வீட்டுக்குள்ளேயே போட்டு வளர்த்திருக்கேன். கொஞ்சம் இங்கே காஸ்ட்லி தான். அப்புறம் கொஞ்சத்தை வந்து நான் தண்ணியில் கொதிக்க வைக்கிறேன்.
ரோஸ்மெரியை கொஞ்சம் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை இந்த தண்ணி வந்து ஒரு பாதியாக குறைஞ்சிட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் ஊற்றி தலையில் ஸ்ப்ரே பண்ணி பார்க்க போகிறேங்க. ஹேர் க்ரோத்துக்கு இது நல்லாவே ஹெல்ப் பண்ணணும்னு நான் கேள்விப்பட்டேன். அதுக்காக வேண்டி இப்படி யூஸ் பண்ணுறேன். அப்படியே கொதிக்க வச்சுட்டுங்க. இதை ஃபில்டர் பண்ணி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் ஊற்றிக்கலாம். அப்படியே வீடே ஃபுல்லாக கம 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 பயங்கரமான ஸ்மெல்லுங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த லீஃபை, ரோஸ்மெரி லீஃபை வந்து இலையை வந்து இந்த மாதிரி பண்ணுறது. மெடிசினல் யூஸ்ன்னு பார்த்தா நிறையவே இருக்குங்க. நம்மளோட ஆயுர்வேதத்தில் நிறையவே இதை யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. நம்ம ஊரில் இது கிடைக்கும்னு நினைக்கிறேன். கிடைச்சா பழமுதிர்ச்சோலை அது மாதிரி கடைகளில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். கிடைச்சா யூஸ் பண்ணிக்கோங்க, விடாதீங்க.
இன்றைக்கி வந்து நான் ரோஸ்மெரி லீஃபை வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கேங்க. இதை வந்து ஃபில்டர் பண்ணி நான் வந்து ஒரு ஸ்ப்ரேயரில் ஊற்றிட்டு இனிமேல் ஸ்ப்ரே பண்ணிக்க போகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி இந்த மூலிகை பற்றி பார்க்கலாங்க. இது பேர் ரோஸ்மெரி, எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து ரொம்ப வாசனையான ஒரு மூலிகைங்க. ஆயுர்வேதாவில் இதை வந்து நிறைய யூஸ் பண்ணுறாங்க. இந்த மூலிகையில் வந்து ரோஸ்மெரியில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டும் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ஏஜென்ட்டும் நிறையவே இருக்குதுங்க. அதனால் வந்து இது நிறையவே நம்மளுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இம்யூனிட்டி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. அதேமாதிரி டைஜஸ்டிவ் ப்ராப்ளமுங்க சரி பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம மெயினாக நம்மளோட இதுக்கு அழகுக்கு பியூட்டி யூசஸ்க்கு நிறையவே இது யூஸ் பண்ணுறாங்க. ரோஸ்மெரியில் வந்து அது மனமிக்க இதாக இருக்குது. அப்புறம் ரெண்டாவது வந்து இந்த ஆயிலை வந்து பெயின் ஆயிலை போட்டு காய்ச்சினா பெயின் இருக்கிற இடத்த தேய்ச்சிக்கலாம். அப்புறம் தலையில் தேய்க்கிறதுனால நினைவாற்றல் இம்ப்ரூவ் ஆகும்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு உற்சாக சக்தி ஜாஸ்தியாக தரும்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த ஆயிலை நம்ம யூஸ் பண்ணும்போது ஹேர் க்ரோத் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி காய்ந்த இலையை வந்து தண்ணியில் போட்டு சுடுதண்ணியில் போட்டு நம்ம வந்து ஸ்ட்ரீமிங் பண்ணும்போது நிறையவே முக சருமத்துக்கும் தலைக்கும் நிறைய சரியாகும்னு சொல்கிறாங்க. இது ஸ்டீம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெளியில் வந்து நல்ல ஒரு காற்று இருக்க இடத்துல இருக்கணுங்க. அப்புறம் இதோட முக்கியமான நிறைய இது வந்து என்னென்னா பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணுங்கிறாங்க, பிரெயின் ஹெல்த்துக்கு நல்லதுங்கிறாங்க, வயிறு சம்மந்தமான டைஜஸ்டிவ் ப்ராப்ளத்துக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும் கெடுதலும் இருக்குதுங்க. அதனால் மாசமாக இருக்கிறவங்க அதிகமாக இதை யூஸ் பண்ணிடக்கூடாது. மூச்சு பிரச்சனையே ஜாஸ்தி பண்ணுங்கிறாங்க. பிளட்டு திக்னஸ் வந்து ரொம்ப குறைச்சிருன்னு சொல்கிறாங்க. அதுமாதிரி லிவர், கிட்னி இதெல்லாம் பாதிப்பு வந்துருங்கிறாங்க. எதையுமே நம்ம தன்னால் எடுத்துக்கக்கூடாது. டாக்டரோட கைடன்ஸ்னால தான் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ பயன்கள் இருந்தாலும் அவ்வளோக்கு அவ்வளோ பாதிப்புகளும் எல்லா மருந்துகளையுமே இருக்குங்க. அதனால் கவனம் தேவைங்க.